அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இப்போ கவுண்டமணி அண்ணன் அவர்கள் ஒரு நகைச்சுவை சொல்லுவார். அதாவது இந்த கரகாட்டக்காரன் படத்துல பாத்தீங்கன்னா செந்தில் அவர்களை பார்த்து கவுண்டமணி அவர்கள் சொல்லுவார், ஏண்டா நீ வாங்குற 5-10க்கு இது தேவையா அப்படின்னு. அப்போ செந்தில் அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, எல்லாம் ஒரு விளம்பரம் தானே அப்படின்னு. அப்படி விளம்பரத்துக்காக பேச போகி அது இப்ப வந்து விபரீதத்தில் போய் முடிந்து விடுமோ என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. என்னன்னா, எஸ்பி திருச்சியினுடைய எஸ்பி வருண்குமார் அவர்களை, அதாவது நீங்கள் உங்கள் பதவியை துறந்துவிட்டு சட்டையை கழட்டிட்டு என் கூட மோதுங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசினாரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அங்கதான் பிரச்சனையா ஆரம்பிக்குது. இதற்கு பதில் கொடுக்க வேண்டிய எஸ்பி வருண்குமார் அவர்கள் ரொம்ப சாஃப்டா தான் ஹேண்டில் பண்ணாரு. ஆனா ரொம்ப கோவப்பட்டது என்னமோ வீரலட்சுமி அவர்களுடைய கணவர் கணேசன். கணேசன் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாப்ல. அண்ணன் கணேசன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது ரொம்ப அநாகரிகமான செயல். அதாவது சீமான் அவர்கள் முதல் முதல்ல போட்டிக்கு அழைத்தது என்னத்தான், அவர் என்னதான் முதல்ல Boxing பண்ணலாம், சிங்கிளா Boxing பண்ணலாம் வரையா அப்படின்னு சொல்லி என்னதான் கூப்பிட்டாரு. நானும் இடத்த பார்த்தாச்சு, இடத்த பார்த்து பாக்ஸிங்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாமே நான் செஞ்சு வச்சுட்டேன். இன்றைக்கு வரைக்கும் சீமான் வரல. அதுக்குள்ள இப்ப திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் கிட்ட போயிட்டு Boxing பண்ணா அது எப்படி நியாயமாகும்? இது வந்து விளையாட்டு ஒரு அத்துமீறல் இல்லையா? அவர் முதல்ல என்கிட்ட தானே வந்து போட்டிக்கு வரணும் அப்படின்னு கணேசன் அவர்கள் ரொம்ப காட்டமாக பேட்டி அளித்துக் கொண்டு வருகிறார். இப்ப என்ன பிரச்சனைனா, பாக்ஸர் கணேசன் அவர்கள் பேசும்போது சொல்றதை பார்த்தா, நான் ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க மாட்டேன், ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே 3 அடிதான் நாக் அவுட் பண்ணிடுவேன் சீமான் அவர்களை, என்கிட்ட முதல்ல பாக்ஸிங்க்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதுலதான் நமக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்கு. என்னன்னா, கணேசன் கொஞ்சம் எங்களுக்காக விட்டு கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படி என்பது எங்களுடைய கோரிக்கை. இப்ப நீங்க பாக்ஸிங்ல நாக் அவுட் பண்ணீங்கன்னா அது உங்களுடைய விளையாட்டு, அது ஒரு திறமையை காட்டுது. ஆனா அது எங்களுக்குள்ள பிரச்சனையா வந்து முடியுது. நீங்க நாக் அவுட் பண்றதுக்கு பதிலா வாய்க்கு மாவு கட்டு போட்டீங்கன்னா, இப்ப அண்ணன் சீமானுக்கு முக்கியமான ஒரு மூலதன பொருளே எதுன்னா வாய் தான். அந்த வாயை வச்சுதான் அவர் இத்தனை ஆண்டு காலமாக திரள்நிதி அப்படி வசூல் பண்ணி அவர் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த வாய் தான் இப்ப அவருக்கு வம்பையும் தேடி கொடுத்து இருக்கிறது. அந்த வாய்க்கு நீங்க மாவு கட்டு போட்டுட்டா இந்த அவரையே நம்பி இருக்கிற, அவரை நம்பியே கண்டென்ட் தேடி கொண்டு இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கண்ணே. நான் சொல்றதுல ஏதாவது தப்பா இருந்தா சொல்லுங்க. நீங்க அவருடைய வாய்க்கு வந்து மாவு கட்டு போட்டீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால நீங்கள் யூடியூபர்களுடைய அவர்களுடைய மனநிலையில் இருந்து சற்று யோசித்து பார்த்து சீமான் அவர்களை மன்னிச்சு விட்டுருங்க. பாவம், அவர் அப்படிதான் வடிவேல் கதையா சொல்லுவார், அது போன மாசம், இது வேற மாசம், இது இந்த மாசம் அப்படின்னு மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பார். நமக்கு தான் தெரியும் இல்லையா சீமான்னா யாரு அப்படின்னு சொல்லி. ஆக அண்ணன் பாக்ஸர் கணேசன் அவர்கள் சீமான் அவர்களோடு பாக்ஸிங் செய்ய வேண்டாம். நீங்க பாக்ஸிங் செய்தால் நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு தெரியும். ஆனா நாக் அவுட் பண்ணிட்டீங்கன்னா கூட திருப்பி அவரு ஒரு 6 மாசம் கழிச்சு வந்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா வாய்க்கட்டுல வாயில மாவு கட்டு போட்டுட்டா அவர் பேச ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சுன்னா யூடியூபர்ஸ் எல்லாம் கண்டென்ட்டே எல்லாம் போயிருந்தேன். ஆகவே கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்தபடியாக திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் அரசு பணியில், அதாவது சிவில் சர்வீஸ்ல இருக்கும்போது அவர் எப்படி இந்த மாதிரி வந்து பதிவுகள் போடலாம் அப்படின்னு அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த தற்கொலை ஆமை குஞ்சுகள் வழக்கம் போல நாங்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு புகார் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்காங்க. அதை ரொம்ப பெருமையா வேற சொல்லிக்கிறாங்க. இங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப ஒன்றிய அரசு அதை எடுத்து பார்க்கும். பார்க்கும்போது யார் இந்த எஸ்பி வருண்குமார் பார்ப்பாங்க. ரைட், ஓகே, நல்லா படிச்சிருக்காப்புல, நல்ல ஸ்போர்ட்ஸ் இருக்கு, தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்காப்புல, அதாவது தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்காப்புல, நல்ல ரேங்க் ஹோல்டரு. சரி, ரைட்டு, எஸ்பி வருண்குமார் அவர்களே, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வாரம் விடுப்பு அளிக்கப்படுகிறது, நீங்கள் சீமான் அழைத்த அந்த போட்டிக்கு போயிட்டு அந்த போட்டியில் வெற்றிகரமாக வென்றுவிட்டு வாங்க அப்படின்னு ஒன்றிய அரசு ஒரு உத்தரவு போட்டுட்டா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. தாய்மொழி திரைப்படத்தில் விஜயகாந்த் அவர்கள் சரத்குமாரை கைது செய்து வரும்போது இதே வீரவசனம் தான் சரத்குமார் பேசுவார். நீ யூனிஃபார்ம்ல இருக்கிற தைரியத்துல பேசுற, யூனிஃபார்மை கைட்டிட்டு இங்க வர முடியுமான்னு கேட்பாப்ல. கேப்டன் என்ன பண்ணுவார்னா யூனிஃபார்மை கைட்டி வச்சுட்டு வந்து சும்மா போல போலன்னு பொழந்துருவாப்ல. இது சினிமா போல பாப்ல. அப்படி ஒன்றிய அரசு எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில இது வந்து நடக்கிற விஷயம்தான். அதாவது காவல்துறைக்கோ ரயில்வேக்கோ இந்த பல டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்குன்னு ஒரு மார்க் இருக்கு. அந்த அடிப்படையில் சீமான் வந்து பாக்ஸிங் தான் கூப்பிடுறாரு, இது ஒரு விளையாட்டு தானே, ஆக நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டா தம்பிகளா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆக ஒரு பழமொழி இருக்கு, ரொம்ப பேசுற வாயும் ரொம்ப நாள் குலைக்கிற நாயும் ஒரு நாள் அடிபட்டே தீரும் அப்படின்ட்டு. ஆக அரசியல் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சீமான் பேசும்போது நகைச்சுவையாக, அதாவது அதை ரசிச்சு அதுல இருக்கிற அந்த சில நல்ல விஷயங்களை மக்கள் எடுத்துக்கொண்டார்கள். வாங்க மாடு வைக்கலாம்னா அதை யாரையும் எடுத்துக்கல. நாங்க இந்த மணல் கொள்ளை, என் நிலம் என் வளம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நாங்க அதை ஏற்றுக்கிட்டோம். ஆமா, இது ஏன் மண்ணு, இது என் தமிழ்நாடு, இது என்னோட பூமி, எனக்கு சொந்தமானது அப்படின்ற விஷயத்தெல்லாம் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா சீமானுடைய அந்த போக்கும் இந்த கடந்த ஒரு மாதமாக காலமாக போகிற போக்கை பார்க்கும்போது மக்கள் ஒட்டுமொத்தமாகவே இது முத்தி போச்சு அப்படி என்கிற நிலைக்குத்தான் மக்கள் வந்து விட்டார்கள். இதுல இன்னொரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, சீமானுக்கு ஆதரவாக பேசி வந்த சில பத்திரிகையாளர்களே அதாவது நாம் தமிழர் கட்சியில் முன்னால் இருந்து அதுல இருந்து விலகி அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியை பற்றி குறைகள் இருந்தாலும் அதை நிறைவாக சொல்லக்கூடிய, நிறைகள் இருந்தால் அதை நிறைய சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் பேட்டி கொடுத்திருந்தார் ஐயநாதன் அவர்கள். இப்ப அவர் சொல்றாரு, ஏண்டா உங்களுக்கு என்னடா வேலை, 8% வாங்கிட்டீங்க, இதுக்கு மேல என்ன பண்ணணும், கட்சியை எப்படி வளர்க்கணும், அந்த வேலையை பார்க்காம செனாட்டுக்கு மயிர் புடுங்குற வேலையை என்ன நீங்க பாக்குறீங்க? சீமான் கட்சியை வளர்க்க விரும்பவில்லை, கட்சியை வளர்க்கணும் ஆட்சியை பிடிக்கணுன்றதெல்லாம் அவருக்கு ஒரு எண்ணமாவே இப்ப இல்ல. அவர் நாம் தமிழர் தம்பிகளை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார், ரொம்ப வருத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இது போல பல பத்திரிகையாளர்கள், திரு சேகுவேரா, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சீமானுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களே இப்ப வந்து எதிர்ப்பு மனநிலையில் வந்துட்டாங்க. ஏன்னா சீமான் பேசுவது என்ன அப்படி என்பதை அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. என்ன இந்த மனுஷன் இவ்வளவு கேவலமா, இவ்வளவு அடமெண்டா, இது சரியில்லையே, இது ஒரு தலைமைக்கான பண்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சீமான் அவர்களே, இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகளே, உங்களுக்கு ஒரு விஷயம், காளியம்மாளை பிசுறுனாலும் மசுறுனாலும் காளியம்மாள் அங்கதான் இருக்கும், வேற வழி இல்லை, போக்கத்தை அங்கதான் இருந்தாகணும், வேற வழி கிடையாது ராஜா. அங்க இந்த திரள் நிதியில் பங்கு வாங்கி ரொம்ப சொகுசா வாழ்க்கையை நடத்தி இந்த காளியம்மாள்லாம் அங்கதான் இருந்தாகணும். மானம் இருந்தால், சூடு இருந்தால், சுரணம் இருந்தா என்னையா நீங்க பிசுறுன்னு சொன்னீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்கறதுக்கு தெம்பில்லாத திராணி இல்லாத இந்த காளியம்மாள்லாம் மேடை ஏறி பெரியாரை பற்றியும் கலைஞரை பற்றியும் பேசும்போது உனக்கெல்லாம் இருக்கு ஒரு நாள் தனியா ஒரு சிங்கிள் வீடியோவே இருக்கு காளியம்மாளுக்கு, தனியாவே ஒரு வீடியோ இருக்கு. காளியம்மாள் சொல்லு, ராஜ்நாத் சிங் அவர்களும் மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய 100 ரூபாய் நாணயத்தை வெளியிடும் போது ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களாம். அது பாக்கிறதுக்கு எப்படி இருந்ததுன்னா காளியம்மாவுக்கு, அவன் என் குடும்பத்தை திட்டுவான், நான் அவன் குடும்பத்தை திட்டுவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அதுக்கு வந்து தெரிஞ்சுதான். ஏமா உனக்கு தெரிஞ்சுது, ஒருத்தன் உன்னையும் திட்டுறான் உன் குடும்பத்தையும் திட்டுறான், கேட்டா அவன் உனக்கு தலைவன், நீ ஒரு தொண்டி, சூடு இல்ல சொரண இல்ல, என்ன தெரியும் உனக்கு? அங்க இருக்கிற மீனவ மக்களை பலி கொடுக்கிற அந்த ஒரு வேலையைத்தான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. உன் வயிற்று நிரப்ப, உனக்கு பணம் சம்பாதிக்க, உனக்கு சரியான திரள் நிதி திரட்ட ஒரு இடம் கிடைச்சிருச்சு, அங்க வந்து உக்காந்துக்கிட்ட. உண்மையிலே மானசன் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு சிவசங்கரன் அவர்கள் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் வந்து அப்படியே ஒதுங்கிட்டாங்க, அப்படியே அப்படியே ஒதுங்கி அவ்வளவுதான் சீமான் அப்படின்னு அவர் ஒரு ஓரமாக போயிட்டார். இது இவ்வளவு போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில சீமானுடைய கட்சி கட்சியா இல்ல கூலிப்படையாது? அதாவது சீமான் அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் ஒரு கூலிப்படை தலைவன் கிட்ட பேசுறாரு. ஸ்கிரீன்ஷாட்ல, வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட்ல என்ன பேசிக்கிறாரு? நாகை திருவள்ளுவன் அவர்களை கொலை செய்ய வேண்டும், நம்ம வடமாநிலத்தவரை வைத்து கொலை செய்து விடலாம், அதை சீமான் வந்து கேட்டு சொல்லுங்க, பொருள் உதவி செய்தால் மட்டும் போதும்.
ரொம்ப இதை எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல. சீமானுடைய பெயர் அந்த ஸ்கிரீன்ஷாட்ல இருக்கு. இது புகார் அளிக்கப்பட்டு தற்போது டிஜிபி அலுவலகத்தில் அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறது. போற போக்க பார்த்தா சீமான் 307ல வருவார் போல கொலை முயற்சி வழக்குல. இப்படி அது அதான் சொல்லுவாங்க, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்று. தமிழ் தேசியத்தை நீ தவறாக என்றைக்கு பயன்படுத்த தொடங்கினாயோ அன்றைக்கே முடிவு செய்து விட்டது தமிழ் உன்னை ஒரு நாள் எரித்தே விடும் என்று. அதை இப்பொழுது தமிழ் செய்து கொண்டிருக்கிறது. தமிழ் என்பது வெறும் மொழி அல்ல, அது எங்களுக்கு உயிருக்கு சமமான ஒன்று. அந்த தமிழை வைத்து பிழைப்பு நடத்தின நினைச்ச உனக்கு நிச்சயமாக அழிவு காலம் தமிழாலே வந்து சேரும் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, திரும்பவும் பாக்ஸர் கணேசன் அவர்கள் கிட்ட கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு மனு போட்டு சீமான் அவர்கள் முதல்ல என்கிட்ட தான் சண்டைக்கு வரணும் அப்படின்னு உத்தரவெல்லாம் எதுவும் வாங்காதீங்க. கொஞ்சம் வந்து யூடியூபர்ஸ் எல்லாம் மனசுல வச்சுக்கங்க, கண்டென்ட் போயிடும். குறைஞ்சபட்சம் மாசத்துல ஒரு 15 வீடியோ போடுறாங்கன்னா அது 10 வீடியோ கண்டென்ட் சீமானா தான் இருப்பாரு. பாவம் மன்னிச்சு விட்டுருங்க அவங்களுக்காக, யூடியூபர்ஸ்க்காக, சரிங்களா? ஆக சீமான் தேச துரோக வழக்கில் போக போகிறாரா, கொலை முயற்சியில் வழக்கில் போக போகிறாரா அப்படி என்பதும், அவதூறு வழக்கில் போக போகிறாரா அப்படி என்பதும் இன்னும் சற்று நாட்களில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கலாம் சீமான் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு, காவல்துறை அப்படியே ரொம்ப இருக்கு அப்படின்ட்டு. அனைத்து வேலைகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது அப்படி எடுத்து போய் சீமானை நிறுத்தினா, அப்படி தூக்கி மொத்தமா ஃபைல வச்சா சீமானே நினைத்தாலும் வெளியில் வர முடியாத அளவுக்கு, நீதியரசர்களே நினைத்தாலும் வெளியே விட முடியாத அளவுக்கு குற்றச்சாட்டுகளும் ஆதாரங்களும் அடுக்கடுக்குகளாய் அடுக்கப்பட்டு சீமான் சிறையில் அடைக்கப்படுவார். இது நிச்சயம் நடக்கும். அதற்கான காலமும் நெருங்கி கொண்டிருக்கிறது, விசாரணையும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த காணொலியில் பதிவு செய்து கொண்டு, திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் எதிர்க்கிற எந்த இன துரோகியாக இருந்தாலும் ஒரு நாள் நிச்சயமாக அவன் தமிழர்கள் முன்னால் குற்றவாளியாக நிறுத்தப்படுவான் அப்படி என்பதற்கு ஒரு சான்று மிக விரைவில் உங்களுக்கு காண்பிக்கப்படும் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.